இந்த எலெக்ஷனுக்கு நான் அந்த சாங்கை டெடிகேட் பண்ணுறேன். தாறு மாறு தொல்லை இங்கே மாறி மாறி கொல்ல, யாரு பேரை சொல்ல ஓட்ட வாரி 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 வெல்ல, ஊரை சுத்தி பாரு திரும்பும் பக்கம் எல்லாம் பாரு.
ஸோ இந்த வாட்டி மேக்ஸிமம் வந்துட்டு ராகுல் காந்தி தான் வின் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஆப்வியஸாக சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது Modi தான் வின் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லா திருநங்கைகளுக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க.
இருக்கும்,
Yeah, for sure, for definitely BJP.
யார் ஜெயிக்கணும் நம்ம ஆசைப்படுறதை விட யார் ஜெயிக்கணும்னு இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தாமரை மலர வாய்ப்பு இல்லை.
தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ.
வின் பண்ணுறது யாருன்னு தெரியல, ஆனால் Modi வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே, யார் வந்தால் நல்லா இருக்கும், யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும், அதெல்லாம் தாண்டி there should be an equality. So வந்து எல்லாருமே ஈக்குவல் அப்படின்னு நினச்சி ஒரு மாதிரி கரெக்டாக வந்து நடக்கணும் அந்த அரசியல் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விஷ் பண்ணுறேன்.
யார் வின் பண்ணுவாங்கன்னு தெரில, பட் இப்போ சென்ட்ரல்ன்றதுனால மோஸ்ட் ப்ராபப்ளி bjp தான் மற்ற இடங்களுக்கு வர மாதிரி, அதுதான் ஃபேக்டர்.
காங்கிரஸ் வின் பண்ணணும்னு தோணுது. யா,
bjp தான் மேக்ஸிமம் 80% bjp தான் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
For next 5 years, or rather for next 10 years, it will be Narendra Modi.
I feel it's going to be Modi again. It's going to be Modi again.
இப்போ வந்து டோட்டலாக இந்தியாவில் பிரதமர் Modi அவர்கள் வின் பண்ணுவார் என்று எங்கள் மனசில் படுது.
I'm sure again BJP will be back in contention.
ஏன்னா வந்துட்டு சவுத் சைட் ஃபுல்லாக மெஜாரிட்டி அவங்க சப்போர்ட் தான் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வாட்டி ஒரு வாட்டி Modi பண்ணியிருக்காரு, ஒரு வாட்டி ராகுல் காந்திக்கும் சான்ஸ் ஒரு வாட்டி கொடுக்கலாம், அவர் என்ன புதுசா பண்றாருன்னு பார்க்கலாம். பட் Modi யுமே குறை சொல்ல முடியாது, அவருமே நிறைய பண்றாரு. பட் நம்ம தமிழ்நாட்டில் அவருக்கு வாய்ப்பு தராதனால லைக் அவரோட பவர் என்னன்னு இனிமே தமிழ்நாட்டில் காட்டல, எல்லாம் அகேன்ஸ்டாக தான் பண்ணிருக்கோம். பட் ஒரு வாட்டி அவருக்குமே கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அவருக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் இது பண்ணி அவரையும் அவங்க இதுல சீஃப் மினிஸ்டரா ஏதாச்சும் இது பண்ணி அவர் எல்லாருக்குமே பண்றதா பண்ணலாம்.
Chief minister
Annamalai chief minister ஆவார். அண்ணாமலை சீஃப் மினிஸ்டர் ஆனா பிஎம் தானே. அண்ணாமலை
ஓகே, ஆகட்டும் ஆகட்டும்.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம குத்தம் சொல்லலாம், பண்ணல பண்ணல, அவங்களுக்கு சான்ஸே கொடுக்காம நம்ம குத்தம் சொல்ல முடியாது. என்னோட கருத்து இந்த மாதிரி சொல்லுவாரு.
எனக்கு வந்துட்டு Modi வந்துட்டு ரிலீஜியஸா எடுக்காம லைக் ராகுல் காந்தி வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்துட்டு ப்ரொமோட் பண்ண பாக்குறாரு. லைக் அக்ரிகல்ச்சரை வந்துட்டு நிறைய விஷயத்த வந்துட்டு அவர் வந்துட்டு பேக் போனா இருக்கணும், அது சரி, ஒரு சில விஷயத்த வந்துட்டு அவர் முன்னெடுத்து நடத்துறாரு. ஏன்னா வந்துட்டு Modi வந்துட்டு அக்ரிகல்ச்சர் அந்த ஃபார்மர்ஸ் விஷயத்த, குஜராத்தில் அந்த ப்ரொட்டஸ்ட், அதுக்கப்புறமா நிறைய ஹிந்துஸ் அந்த RSS, இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்துட்டு மக்களுக்கு திணைக்காம எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒன்னா நினைச்சு அதை நோக்கி போனா
மனிதாபிமானத்தை நோக்கி எல்லாம் பயணம் பண்ணா Thank you.
நல்லா இருக்கும்.
யார் வின் பண்ணாலும் லைக் சொசைட்டிக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு வந்தால் அது வந்து பெட்டராக இருக்கும். நல்ல ஒரு ஆட்சி வந்தால் வந்து பெட்டராக இருக்கும். Because யார் வந்தாலுமே பீப்புளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, நல்லதாக மாறணும், இது மாறணும், அது மாறணும், லைக் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணணுங்கிறது மட்டும்தான். இந்த பர்டிகுலர் பார்ட்டி தான் வந்து இருக்கணும். அப்படி இருந்து என்ன ஆக போகுது? லைக் பார்ட்டி இருந்து வித்தவுட் சேஞ்ச்னா அது வந்து யூஸே கிடையாதுல்ல. ஸோ யார் வந்தாலும் ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு வந்தால் அது ஓகே தான்.
ராகுல் காந்தி.
ராகுல் அவர் தான் வரணும்.
அவர் தான் வரணும்.
அவர் தான் பிரதமராக உக்காரணும். அப்போதான் நல்லா இருக்கும் மக்களுக்கு.
ஆமாம், அப்போ தான் நல்லது, நலத்திட்ட உதவிகள்லாம் நல்லா செய்வாங்க அதிகமாக. தமிழ்நாட்டில் அவங்க வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டுன்ற இந்தியா ஃபுல்லாக அவங்க தான் வரணுமே.
tamilnadu முழுவதும்.
தமிழ்நாட்டில் டிஎம்கே தான் வரும் கன்ஃபார்மு. ஃபுல்லாக இந்தியா எல்லா ஸ்டேட்லையுமே காங்கிரஸ் தான் வரணும்.
The BJP gonna win for this MP elections. For Narendra Modi definitely be the prime minister because right nowadays there is a lot of chance for the entrepreneurs. BJP will win for definitely.
ஒரு மாற்றம் வேணுங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும். ரொம்ப வருஷமாக மாற்றி மாற்றி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதான் ஒரு மாற்றம் எதிர்பார்த்து இருக்கோம். இப்போ இந்த தேர்தலுக்காக நான் வேணா ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். ஆக்சுவலி இந்த எலெக்ஷனுக்கு நான் அந்த சாங்கை டெடிகேட் பண்ணுறேன். தாறு மாறு தொல்லை இங்கே மாறி மாறி கொல்ல, யாரு பேரை சொல்ல ஓட்ட வாரி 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 வெல்ல, ஊரை சுத்தி பாரு திரும்பும் பக்கம் எல்லாம் பாரு, பெட்ரோல் விலை 100 அட என்ன சொல்ல சாரு, எங்க போடுறாங்க வேஷம் நாட்டை ஆக்குறாங்க நாசம், என்ன சொல்ல நானும் அதை சொன்னா நாக்கு கூசும், ஓட்டு வாங்க பாசம் இல்லை வெக்கமான ரோஷம், எங்க கிட்ட வேணாம் அப்புறம் வேற ஒன்று பேசும். இந்த பாட்டை வந்து நான் இந்த எலெக்ஷனுக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஸோ மாறி மாறி ஒரே கட்சிகள் வந்துகிட்டு இருக்கறனால ஒரு மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். 2024 எப்படி போகும்னு தெரியல, பட் 2026 வந்து மக்கள் நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
திரும்பவும் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நியூ பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஹோப் கிடைக்கும் எல்லாருக்குமே.
ஸோ யார் வின் பண்ணாலும் சரி, they should lead the people in a right way. அதான் என் ஒப்பீனியன். Thank you.
But ஆனால் என்டிகே வந்தால் பெட்டராக இருக்கும் தமிழ்நாடுக்கு. ஆமாம்.
காங்கிரஸ் வின் பண்ணால் நல்லா இருக்கும் in my opinion. And I like Congress and DMK alliance. For me, religion and பாலிடிக்ஸை டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும். ஆமாம், we should not combine that. ஆமாம், அதை கம்பைன் பண்ணாமல் பார்க்கணும். So I opt for Congress. Yeah.
BJP வரலாம். ஆப்போசிட் பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாததுனால BJP ஓவரால் வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்கும்போது வந்து நம்ம Modi இருக்கும்போதே மற்ற கண்ட்ரிஸோட கம்பேர் பண்ணும்போது இந்தியா நல்லா இருக்குது. ஸோ அதனால் Modi இருக்கலாம்ன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
He has stabilized the government all over India. When he came 5 years, he had no experience, but now he has done it. If he is removed now, the entire share market will drop. Entire economy of India will drop. Who is the second option? There is no second option.
Second point is that every leader of every state has done a good job. They are all leaders. They'll perform. Very simple. This is my view.
With the present growth that we see all around, I think he coming back is definitely going to help India. Definitely, yes. In fact, I feel it will be better than the last elections.
பிரதமர் Modi வந்த பிறகு அந்த ஆட்சியில் எந்த மந்திரியும் ஊழல் பண்ணல. யாரும் இது வரைக்கும் 10 ஆண்டு காலத்தில் எந்த அமைச்சரும் ஊழல் பண்ணி சிறைக்கு போகல. எந்த அமைச்சரும் மேலேயும் எந்த வித கெட்ட நடவடிக்கையும் இல்லை. Modi வந்த பிறகு, முதல் முதல்ல வந்த பிறகு அந்த பண பரிமாற்றம்லாம் வந்து ஜனங்களுக்கு புரியாது, ஏமாந்துருவாங்கன்னாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு கடையில் சாதாரண பதார்த்தம் விற்கிற ஒரு மகளிர் கூட பேங்க்கில் பணம் போடுறது, அந்த செல்லு மூலிமா பணத்தை போடுறாங்க. இந்த மாதிரி மக்கள் நிறையா தெரியாதுன்னு சொன்னாங்க. 10 ஆண்டுகள் முன்னே பண பரிமாற்றம் இல்லை, பண பரிமாற்றத்தை ஜனங்க ஏமாந்துருவாங்க, Modi வந்து இதை சரியாக வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு கறிவேப்பிலை விற்கிற ஒரு மகளிர் கூட, தள்ளு வண்டியில் போகிற சுண்டல் விற்கிறவர் கூட பணம் இல்லைன்னா நீங்கள் ஜிபே பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, கூகுள் பே பண்ணுங்கன்றாங்க. இந்த மாதிரி நாடு முன்னேற்றத்திற்கு Modi நல்லா பண்ணார். நாட்டு மக்கள் வந்து Modi யை ஏற்றுக்கிறாங்க. Modi க்கு வந்து தன்னுடைய உறவோ குடும்பமோ கிடையாது. அதனால் அவர் எதுவும் சொத்து சேர்த்து வைக்கணுன்றது கிடையாது. அதனால் Modi ஆட்சி 10 ஆண்டுகாலில் நல்லா இருந்தது, எந்த வித ஊழல் இல்லாமல். அதனால் மீண்டும் Modi ஆட்சி வந்தால் இந்தியா நல்லா வளர்ச்சி அடையும்.
As our independence roots are from Congress, I believe Congress should come back soon, because it's not about anti BJP. So once, even if just like BJP, as they say that lot of so far anti-Congress agenda and all, it's okay. Many flaws were there, understandable. But as we move forward, rather trying to prove a point where I'm right in comparison to the person next to sitting who has done less development, it will be good to say, because India means it's a vast country, different cultures, different languages, all people coming together. Obviously, there will be comparisons. But from the time we wake up to from the time we sleep, we should not keep on comparing someone so that in order to prove ourselves right. As such, I believe obviously BJP will be back in contention, but in future, I strictly pray for Congress to back on track, because the most dangerous thing is monopoly, not in politics, everywhere. Because if suppose I've written one exam, I fail, my parents won't throw out of my house. They give one more chance. Just like that, Congress in future they will learn.